இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்பிரபலம் யார் தெரியுமா? நம்ம ராமநாதன் தான். அதாவது நம்ம ravanaram தான்.
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்
இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த பேர் இன்னைக்கு அதிகமாக தேடப்படக்கூடிய ஒரு பேராக மாறிடுச்சு.
என்ன பொறுத்தவர காவியம்.
எங்க பார்த்தாலும் சோசியல் மீடியால
என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி.
Ravana with Asha, Asha with Ravana, love forever அப்படி இப்படின்னு தான் வந்துட்டு தேட வேண்டியதா இருக்கு.
எல்லாரும் சொல்றாங்க இதயத்துல கல் இருக்குன்னு சொல்லி. அவங்களுக்கும் என்னடி தெரியும்
சில யூடியூப் சேனல்ல இன்னைக்கு தலைப்பு செய்தியே என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே ராவணனுக்கும் ஆஷாவுக்கும் காதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான்.
என் இதயத்துல நீ ஒரு சிற்பமா இருக்கேன்னு சொல்லி.
எத்தனையோ பிரபலங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுசரா இருந்தவர் இன்னைக்கு இணையதளம் முழுவதும் தேடக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்காரு அப்படின்னா சீரியஸ்லி அது ஒரு பெரிய விஷயம் தான்.
நடிக்கிறாங்க ரவுடி பயங்கர ரகடு. நான் தான் அமைதியா சரிங்க சரிங்கம்மா ஆஷாமா சரிங்கம்மா அப்படின்னு.
நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, ஏன் நீங்க ராவணனை சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு. இதை பத்தி நிறைய நம்ம பேசணும்.
எந்த அளவுக்கு காதல் பண்றோம் அதுதான் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாங்க போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எங்கள் முயற்சியில் உங்கள் பங்கு எப்பொழுதும் இருக்கணுங்கிறத மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன்.